அன்பார்ந்த நாடக கலா ரசிக பெருமக்களே, இன்னும் இடம் கிடைக்காத அலைந்து கொண்டிருப்பவர்களே, அறிஞர்களே, கலைஞர்களே, கலை வளர்ந்த கலைவான்களே, எங்கள் Kalai Devi nadaga mandram கண்டு களிப்பதற்காக வருகை தந்திருக்கும் கோடான கோடி நாடக கலா ரசிகர்கள், உங்கள் அன்பு உள்ளங்களுக்கும் எங்கள் கலைக்குழுவின் சார்பாக மீண்டும் ஓர் மனமார்ந்த நன்றி வணக்கம் சொல்லலாம்னு நினைக்கிறேன் நான். அமதி அழகான நமது கிராமம், ஓ அழகான நமது மேலமையூர், நமது கிராமத்திலே அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் தேவி கருமாரி அம்மனுக்கு அபிஷேக ஆராதனை செய்து ஒரு மகத்தான திருவிழா செய்து நீங்கள் எல்லாம் கண்டு ரசிப்பதற்காக, நீங்கள் எல்லாம் கண்டு மகிழ்வதற்காக எங்கள் Kalai Devi nadaga mandramத்திற்கு அரிய வாய்ப்பினை தந்த அன்பு உள்ளங்கள், நமது விழா குழுவினர்கள், ஆலய தர்மகர்த்தா, நாட்டாண்மைதாரர்கள், பெருந்தன்மைக்காரர்கள், நமது கிராம இளைஞர்கள், பொதுமக்கள், உங்கள் அனைத்து உள்ளங்களுக்கும் எங்கள் Kalai Devi nadaga mandramத்தை நீங்கள் எல்லாம் கண்டு ரசிப்பதற்காக எங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு தந்த அன்பு உள்ளம் கொண்ட ஆருயிர் அண்ணன் ஊராட்சி மன்ற தலைவர் நமது சரவணன் அண்ணன் அவர்களுக்கும் கலைக்குழுவின் சார்பாக மீண்டும் ஓர் மனமார்ந்த நன்றி. அழகான நமது பணம் வாங்கி போறதுக்கு நான் கத்தி நடக்கிறேன், பணத்துக்கு பின்னத்துக்கு கத்தி வாங்குவேன். ஐயோ செக் போடாதீங்களே இல்லையா உங்களுக்கு? அமதி சைலா ஆட்டம் பார்க்க வந்த வாங்க,
ஆட்ட பக்க வந்தவங்க,
நீங்க ஆட்டம் பார்க்க வந்த வாங்க, கலைதேவி ஆட்டம் பார்க்க வந்த வாங்க. ஐயா அமதி
ஆட்ட பக்க வந்தவங்க, கலைதேவி ஆட்ட பக்க வந்தவங்க, நீங்க அமைதியாக உட்காருங்க.
எங்க தாடி போறது? நீங்க ஆட்டம் பார்க்க வந்த வாங்க, கலைதேவி ஆட்டம் பார்க்க வந்த வாங்க. ஏ கேள்வியா
ஆட்ட பக்க வந்தவங்க, கலைதேவி ஆட்ட பக்க வந்தவங்க, நீங்க அமைதியாக உட்காருங்க.
இந்த கூட்டத்தையும் கூட்டிக்கிட்டு இந்த கும்பலத்தான் கூட்டிக்கிட்டு நீங்க கூச்சலத்தான் போடாதீங்க.
கூட்டத்தையும் கூட்டிக்கிட்டு நீங்க கும்பலத்தை கூட்டிக்கிட்டு எங்களுக்கு கூச்சலத்தை போடாதீங்க நின்னுக்கிட்டு.
அடடா, ஆட்டம் பார்க்க வந்தவங்க
கலைதேவி ஆட்டமாக்க வந்தவங்க நீங்க அமைதியாக உட்காருங்க.
அந்த அழகான கூட்டத்திலே, அந்த அழகான கூட்டத்திலே நீங்க ஆன்சு போட்டு துப்பாதீங்க.
அழகான சபை தனியிலே இந்த அழகான கோவில் தெருவில் நீங்க ஆன்சு போட்டு துப்பாதீங்க.
இந்த அழகான கூட்டத்திலே, இந்த அழகான கூட்டத்திலே நீங்க ஆன்சு
ஆட்டமாக்க வந்தவங்க கலைதேவி ஆட்டமாக்க வந்தவங்க நீங்க அமைதியாக உட்காருங்க.
நீங்க ஆன்சு போட்டு துப்பானீங்கன்னா, நீங்க ஆன்சு போட்டு துப்பானீங்கன்னா உங்களுக்கு வாரி
ஆட்டமாக்க வந்தவங்க கலைதேவி ஆட்டமாக்க வந்தவங்க நீங்க அமைதியாக உட்காருங்க.
நல்லா இருக்கிறியா கோமதியா?
மல்லிகா அக்கா காமெடி இல்ல.
என்ன அப்படி யமனை பாக்குற மாதிரி பாக்குற? காதுல மூக்குல போட்டு கெட்டு நகைகளை காதுல மூக்குல போட்டு கெட்டு நீங்க கவனிக்காம தூங்காதீங்க.
காதல் முக்களை போட்டுக்கிட்டு நகைகளை காதல் முக்களை போட்டுக்கிட்டு கூட்டத்துல கவனிக்காம தூங்காதீங்க.
அடடா, ஆட்டம் பார்க்க வந்தவங்க
கலைதேவி ஆட்டமாக்க வந்தவங்க நீங்க அமைதியாக உட்காருங்க.
அமைதி, சைலண்ட் சைலண்ட்.
இந்த அழகான கிராமத்திலே நமது புனிதமான மேடையில் நமது தேவி கருமாரியம்மன் ஆலய திருவிழாவை முன்னிட்டு இன்றிரவு திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் வந்தவாசி அடுத்த சூரியகுப்பம் கிராமம் எங்கள் ஸ்ரீ Kalai Devi nadaga mandram தெய்வ திரு கலைத்தன்றல் காசிநாதன் ஐயா குழுவினர்.
புரியல. வரும், அது ஒரு பையன் தான் வந்து எடுக்கிறான், தெரிஞ்ச பையன் தான். ஒரு பையன் தான் வந்து எடுக்கிறான், தெரிஞ்ச பையன் தான். அப்புறம் இது எடுத்துருவான் வேன்ல போட்டு.
எங்கள் நாடக மன்றத்தின் உரிமையாளர் திண்டிவனத்தைச் சேர்ந்த என் அசோக்குமார் அவர்கள். எங்கள் நாடக மன்றத்தின் ஆசிரியர் விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் வெள்ளிமேடு பேட்டை அடுத்த வட சிறுவலூர் கிராமம் எங்கள் ஹார்மோனிஸ்டர் இசைக்குயில் எஸ் நடராஜன் அவர்கள்.
இந்த ஊரா நீங்க? இந்த ஊரா?
நாடக மன்றத்தின் நிர்வாகம் வந்தவாசி அடுத்த சேதராகுப்பம் கிராமத்தைச் சேர்ந்த எஸ் முருகன் அவர்கள்.
இது மேல தானே? அதான் கேட்டேன். கேட்டேன். இதெல்லாம் உங்க ஊரா?
இவர்களுடன் சிறப்பு மிக்க நாடக நடிகர்களை கொண்டு இந்த அழகான மேடையில் இன்றிரவு நாங்கள் நடத்தக்கூடிய நாடகத்தின் தலைப்பு பாசம் தந்த பரிசு. பாசம் தந்த பரிசு. பாசம் தந்த பரிசு. பாசம் தந்த பரிசு என்ற ஒரு சமூக நாவல் நாடகம், ஒரு குடும்பத்து கதை. எவ்வளவு நீங்க அமைதியா இருக்கு.
சைலண்ட்.
ஓ எவ்வளவு ஓ ஆ என்னதா என்னதா
இன்னும் கவுண்டர் கிடைக்கல.
என்ன உடனே என்னதா என்னதான் உடனே இருக்கிற குத்து குத்து. நாடகம் எத்தனை மணிக்கு தொடங்கும்னு கேக்குறியா? நாடகமா கிராமங்கள்ல 10:30 மணிக்கு தொடங்குவோம், இப்போ 1:30 மணிக்கு தொடங்குவோம். ஒரு மணி நேரம் கூட உக்காந்து பார்க்க மாட்டோம். உனக்கு ஏன் இந்த கேள்வி? அமைதி அமைதி சைலண்ட். எங்க கிளம்பிட்டாயாக்கா? நீங்க அமைதியா இருந்தாதான் நாங்க என்ன பேசுறோம்னு உங்களுக்கு கேட்கும். நாங்களும் கத்தி நீங்களும் கத்தி காது கேட்காதோ பொய்து வண்டி இன்னாடி கூத்தாங்க. தொடர்ந்து ஒரு 280 நைட்டு மேல ஆடுறோம். நீங்க அமைதியா இருந்தா தான் நாங்க என்ன பேசுறோம்னு கேட்கும். நீங்க அமைதியா இருந்தா நாடகம் சிறப்பா இருக்கும். அமைதி காத்து நாடகத்தை சிறப்பித்து தரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ரைட்டுப்பா. தண்டனத்தா பாட்டுக்காரு
ஓடி வந்த மேடையில ஆட்டமாட
பாட வந்த என்ன மாட்டோம் ஐயா.
ஆடுறே ஆடுறே ஆட்டம் பாரி, பாடுறே பாடுறே பாட்ட கேளி. ஓடி வந்த மேடையில ஆட்டமாட
துன்ப ஒரு வேலையில வள்ளுவர் சரியா
துன்பவரி வேலையில சிரிங்க, சொல்லி வைத்தார் வள்ளுவர் சரிங்க சரிங்க.
துன்ப ஒரு வேலையில சிரிங்க சொல்லி வச்ச வள்ளுவர் சரிங்க. தந்தனத்தா பாட்டுக்காரு நாங்க வந்த வாசி ஆட்டக்காரு ஐயா ஓடி வந்த வேலையிலே ஆட்டமா.